என்றும் புலிபாணி என்ற ஜோதிட தலைப்பை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள் இன்றைய தினம் நிகழும் மங்களகரமான குருவதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் திங்கட்கிழமை இன்றைய நட்சத்திர தின பொது பலன்களை இப்போது பார்க்கலாம் நாம் ஏன் தினசரி நட்சத்திர தின பொது பலன்களை பார்க்கின்றோம் என்றால் அவரவர்கள் ஜென்ம நட்சத்திரங்களுக்கும் அன்றாடம் வரக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் எந்த மாதிரியான நல்ல பலன்களை பார்க்க முடியும் என்பதற்காகத்தான் தினசரி நட்சத்திர தின பொது பலன்களை பார்க்கின்றோம் அசுமணி மகம் மூலம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது பரணி பூரம் போராடம் இதில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது ரோகிணி அஸ்தம் திருவோணம் இதில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது திருவாதிரை சுவாதி சதயம் இதில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் உணர்பூசம் விசாகம் போராட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது பூசம் அனுசம் உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் ஆயுள்யம் கேட்டை ரேவதி இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவரும் எனக்கு மிகப்பெரிய ஆதரவை தருவீர்கள் என்று நம்புகின்றேன் மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிபாணி என்ற ஜோதிட தலைப்பில் பாருங்கள் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்